வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பக்தி நிலை, முக்தி நிலை, சித்தி நிலை இதை பற்றி எளிமையாக விளக்க முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பக்தி நிலை. இந்த பக்தி என்ற வார்த்தை பற்று என்ற வார்த்தையிலிருந்து வந்திருக்க வேண்டும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். பற்று என்றால் ஒரு பொருளின் மீது உள்ள அளவில்லா ஈடுபாடு ஆகும், அட்டாச்மெண்ட். இந்த பற்று அதிகமாகிவிட்டால் அந்த பொருளை அடையவோ காக்கவோ மறைக்கவோ வளர்க்கவோ குறைக்கவோ முயற்சி செய்வார்கள். ஏன் அடிமையாக கூட மாறிவிடுவார்கள். அந்த ஈடுபாடு, அந்த ஆசை, அதுவே பற்று, பற்றி, பத்தி, பக்தி என உருமாறி வந்திருக்கிறது என அறிஞர்கள் கூறுகிறார்கள். அப்ப பக்தி நிலை என்றால் இறை சக்தி மீது ஒருவர் வைத்திருக்கும் அதிகமான பற்றே பக்தி நிலை. எல்லாம் அவன் செயல் என நம்பி வாழ்வது பக்தி நிலை. அதனால் இறை சக்தியை வழிபடுவது. இரண்டாவது முக்தி நிலை. முற்று என்ற வார்த்தையிலிருந்து முக்தி வந்ததாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். முற்று, முற்றி, முத்தி, முக்தி என்றாயிற்று. முக்தி நிலை என்றால் முற்று பெற்ற நிலை. மகரிஷி அவர்கள் ஒரு கவிதையிலே பேரண்ட நிகழ்ச்சிக்கெல்லாம் முந்தி நடு முடிவு என்ற முழு விளக்கம் பெறுவதை முற்றறிவு என குறிப்பிட்டிருப்பார்கள். எல்லாமே இறைநிலைதான் என்று உணர்ந்த நிலை முக்தி நிலை. உயிரோடு வாழும் பொழுதே இதை உணர்பவர்களை ஜீவன முக்தர்கள் என அழைக்கிறார்கள். இதுவே பிறப்பின் நோக்கம். மூன்றாவதாக சித்தி நிலை. சித்தம் என்றால் உயர்ந்த எண்ணம், அதாவது எண்ணங்களை கட்டுப்படுத்தும் திறன் கொண்ட நிலை சித்தி நிலை. சித் என்றால் பரமாணு என்ற ஒரு பொருளும் உள்ளது, அதாவது இறை சக்தியாக இருப்பவர்கள். சித் என்றால் அறிவு என்ற ஒரு பொருளும் உள்ளது. சித்தி நிலை என்றால் அறிவை அறிந்தவர்கள். அவர்களால் எதையும் எளிதாக செய்து முடிக்கும் வல்லமையை சித்தி என்றும் சித்தர் பெருமக்கள் கூறுகிறார்கள். அதுல யோக சித்தி என்பது மூலாதாரத்தை எழுப்பி மற்ற ஆறு சக்கரங்களையும் கடந்து சித்தி அனுபவம் பெறுவது, அரிய சாதனைகளை புரியும் வல்லமை கொண்ட நிலையே சித்தி நிலை. அதுவும் அஷ்டமா சித்திகள் என்று குறிப்பிடுகிறார்கள். எட்டு வகையான சித்தி. உதாரணத்திற்கு அனிமா என்றால் சிறிய உருவம் பெறும் தன்மை, மகிமா என்றால் பெரிய உருவம் பெறும் தன்மை, கரிமா சித்தி என்றால் அதிக ஸ்ட்ரென்த் கொள்ளும் தன்மை. இப்படி எட்டு வகை சித்திகளை பெற்றவர்கள் சித்தர்கள் என புராணங்கள் கூறுகின்றன. வள்ளல் பெருமான் அவர்கள் முக்தியை விட சித்தி உயர்ந்தது என குறிப்பிட்டிருப்பார்கள். முக்தி என்பது ஆதியை கண்டு களிப்பது, சித்தி என்பது ஆதியோடு ஒன்றர கலந்து ஆதியாகவே மாறிவிடுவது. மகரிஷி அவர்கள் சித் என்றால் அறிவு என்ற ஒரு அர்த்தம் இருப்பதை பார்த்திருக்கிறோம். அறிவை பயன்படுத்தி சிந்தித்து கண்டறிந்த முடிவான உண்மையை சொல்லுவதே சித்தாந்தம் என்று கூறியிருப்பார்கள். இந்த சித்தாந்தத்தை நாம் பின்பற்றினால் மட்டுமே வீடுபேறு கிடைக்கும் என்றும் இன்னொரு கவிதையில் குறிப்பிட்டிருப்பார்கள். அப்ப சித்தாந்தியாக ஆவதற்கு தேவையான பயிற்சிகளாக உயிரை உணரக்கூடிய அகத்தவமும் அறிவை அறிய உதவக்கூடிய அகத்தாய்வு பயிற்சிகளையும் மகரிஷி அவர்கள் கொடுத்திருப்பார்கள். அதை நாம் தினசரி பயிற்சி செய்தால் நாம் அனைவரும் சித்தாந்திகளாக ஆனந்தமாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.